நாம் வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னா ஃபாலோ பண்ண வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் தனி மனித ஒழுக்கம். ரெண்டாவது, நமக்கு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைக்கான விடை என்ன அப்படிங்கிறத நாமே தேடுறது. பிரச்சனை வரும்போது என்னைக்கு நம்மளே சிந்திச்சு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்மளோட வாழ்க்கை வெற்றிக்கான பாதைக்கு திரும்பும், வெற்றிக்கான பாதையில் பயணிக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிற கதை உங்களுக்கு அழகாக சொல்லித்தரும். Welcome to our rocking lifestyle. ஒரு பெரிய பேச்சாளர் இருந்தார். அவர் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவர் பேச போகிறாரு அப்படின்னு சொன்னாலே நல்ல கூட்டம் இருக்கும். ஏன்னா அவர் சொல்கிற எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் ரொம்ப எளிதாக பின்பற்றக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அவர் ஒரு பேச்சாளர் மட்டும் கிடையாதுங்க, ஒரு பெரிய தொழிலதிபரும் கூட. அந்த பேச்சாளருக்கு ஒரு பழக்கம் உண்டு. அது என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை சின்னதாக ஒரு போட்டி நடத்தி அந்த போட்டி மூலம் ஒருத்தரை தேர்வு செய்வார். அப்படி தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபருக்கு இவரே அந்த வருஷம் முழுக்க பயிற்சியும் கொடுப்பாரு. எதுக்கு பயிற்சி கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரை ஒரு வெற்றியாளராக மாத்துறதுக்கு. அவர்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்ட பிறகு நிறைய பேர் சிறந்த வெற்றியாளராக இருந்தாங்க. இதனால இந்த போட்டியை ரொம்ப முக்கியமானதாக எடுத்துக்கிட்டு நாட்டில் இருக்கிற எல்லோருமே ரொம்ப ஆர்வமாக கலந்துக்குவாங்க. இப்படி இருக்கும்போது அந்த வருஷத்துக்கான போட்டி அறிவிப்பு வெளியிடப்பட்டு போட்டியும் நடக்குது. பல கட்ட தேர்வுகளுக்கு பிறகு மூணே மூணு பேர் மட்டும் இந்த பேச்சாளரை நேரில் சந்திக்கிறதுக்காக அழைக்கப்படுறாங்க. அவங்களோட பேரை நாம் எக்ஸ் ஒய் செட்டுன்னு வச்சுக்கலாம். அந்த பேச்சாளரை சந்திக்கிற அந்த நாளும் வருது. இவங்க அந்த வீட்டுக்கு, அதாவது இவங்களுக்கு போட்டி நடத்தினார்ல அந்த பேச்சாளரோட வீட்டுக்கு அழைக்கப்படுறாங்க. வீட்டுக்குள்ளே போனதும் இவங்க மூணு பேருக்கும் பெரிய ஆச்சரியம். ஏன்னா அந்த வீடு அவ்வளவு சுத்தமாக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது பார்க்கறதுக்கு. இவங்க மூணு பேரையும் வரவேற்கிறதுக்கு அந்த பேச்சாளரோட செக்ரட்டரியும் வர்றாரு. இவங்க மூணு பேரையும் வரவேற்று இவங்க மூணு பேருக்கும் தனித்தனி அறைகள் ஒதுக்கப்பட்டு இருக்கு. அந்த அறைகளை இவங்க கிட்ட காட்டுறாரு. இவங்க ஆளாளுக்கு தங்களுக்கான அறையில போய் உட்கார்ந்துக்கிறாங்க. அடுத்த நாள் தான் அவங்களுக்கு நேர்முக தேர்வு. அதனால அந்த ராத்திரி முழுசும் அங்கதான் தங்கணும். அவங்க மூணு பேரும் ராத்திரி முழுசும் அங்கேயே தங்குறாங்க. அடுத்த நாள் காலையில எட்டு மணிக்கெல்லாம் மூணு பேருமே தயாராகி அவரை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எட்டு மணிக்கெல்லாம் அந்த செக்ரட்டரியும் அங்க வந்து மூணு பேரையும் பேச்சாளரோட அறைக்கு அழைச்சிட்டு போறாரு. அந்த அறை கதவு திறக்கும் போது இவங்க மூணு பேரும் உள்ள போறாங்க. ஆப்போசிட்ல அந்த பேச்சாளர் நிக்கிறாரு. இவங்க மூணு பேருக்கும் பயங்கர சந்தோஷம். ஏன்னா இந்த பேச்சாளரை இவங்க இதுவரைக்கும் மேடையில நின்று பேசும்போது மட்டும்தான் பார்த்துருக்குறாங்க. பக்கத்துல போய் பார்த்ததே கிடையாது. அவரை பக்கத்துல போய் பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. அதனால அவரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த பேச்சாளர் யாரை ஃபர்ஸ்ட் இந்த நேர்முக தேர்வுக்கு அழைக்க போறாரு அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும் போதே அவரு இந்த இசட் அப்படிங்கிற நபரை தங்கிட்ட கூப்பிட்டு அவரோட நெஞ்சில ஒரு பேட்ஜை குத்துறாரு. அந்த பேட்ஜில் வெற்றியாளர் அப்படின்னு எழுதியிருக்கு, அதாவது வின்னர் அப்படின்னு எழுதியிருக்கு. மற்ற ரெண்டு பேருக்கும் பயங்கர அதிர்ச்சியாகவும் கொஞ்சம் பொறாமையாகவும் இருந்துச்சு.
இவனும் நம்ம கூட தான் வந்தான், நம்மள மாதிரி தான் ஒரு அறையில தங்கி இருந்தான். இப்போ இந்த அறைக்கு கூட நம்ம கூட தான் நடந்து வந்துகிட்டு இருந்தான். ஒரு நேர்முக தேர்வு கூட பண்ணாம, ஒரு சின்ன கேள்வி கூட கேட்காம இவனும் வெற்றியாளரா தேர்ந்தெடுத்து இருக்காரே அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் கோபம் வந்துச்சு. அந்த பேச்சாளருக்கு இவங்களோட எண்ணங்கள் எல்லாமே புரியுது. அப்படியே அவரு அந்த மூணு பேரையும் கூப்பிட்டுட்டு அவங்க ஏற்கனவே தங்கி இருந்தாங்கல்ல அந்த அறைக்கு போறாரு. முதல்ல அந்த எக்ஸ் அப்படிங்கிற நபரோட அறைக்குள்ள நுழையிறாங்க. அந்த அறைக்குள்ள இவருக்கு முதல் நாள் அலாட் பண்ணி கொடுக்கும்போது அவ்வளவு சுத்தமா இருந்துச்சு அந்த அறை. ஆனா இப்போ அந்த அறையை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பொருட்கள் சிதறி கிடக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த பேச்சாளர் சொல்றாரு, வெற்றியாளர் ஆகணும் அப்படின்னா என்ன தகுதி வேணும் தெரியுமா? தனி மனித ஒழுக்கம். இது அடுத்தவருடைய வீடு, அடுத்தவருடைய அறை அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சமாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த அறையை இப்படி போட்டிருக்க மாட்டீங்க. அதனால ஃபர்ஸ்ட் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்க ஆரம்பிச்சா மட்டும்தான் நாம வெற்றியாளராக முடியும் அப்படின்னு சொன்னாரு. எக்ஸ் அப்படிங்கிற நபருக்கு மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. அடுத்ததா இந்த ஒய் அப்படிங்கிற நபரோட அறைக்கு போறாங்க. எல்லா பொருளையும் எடுத்த இடத்துல வச்சிருக்காரு, சுத்தமா அந்த அறை இருக்கு. இப்போ ஒய் அப்படிங்கிற நபருக்கு சந்தேகம், நம்மளும் அறையை சுத்தமா தானே வச்சிருக்கோம், நம்மளை ஏன் தேர்ந்தெடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசிக்கிறாரு. இந்த பேச்சாளர் அதையும் கவனிக்கிறாரு. இந்த பேச்சாளர் ஒய் நபரோட முகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கிறாரு அவரோட மனசுல என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத. அடுத்து இப்போ எல்லாருமா சேர்ந்து இசட் அப்படிங்கிற அந்த நபரோட அறைக்கு போறாங்க. அந்த அறையில போய் பார்த்தா அந்த அறையும் ரொம்ப சுத்தமா இருக்கு, வச்ச பொருட்கள் வச்ச இடத்துல இருக்கு. இப்பதான் அந்த பேச்சாளர் அவங்க மூணு பேரையும் பார்த்து சொல்றாரு, நீங்க இந்த அறைக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் என்னுடைய பணியாளர்களை கூப்பிட்டு சொல்லியிருந்தேன், இந்த அறைகள்ல இருக்கக்கூடிய குளியலறை ஒவ்வொன்றுலையும் மேல வால்வு இருக்கு, அந்த வால்வை பூட்டி வச்சிருங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதனால உங்க மூணு பேரோட அறையிலையும் வால்வு பூட்டி இருந்துச்சு. பூட்டி இருந்துச்சுன்னா கீழே பைப்புல தண்ணி வராது. இந்த எக்ஸுங்கிற நபரும் சரி ஒய்ங்கிற நபரும் சரி தன்னுடைய அறைக்குள்ள வந்த உடனே குழாயை திருப்பி பார்த்துட்டு தண்ணி வரல அப்படின்னு சொல்லி செக்ரட்டரி கிட்ட தொலைபேசி மூலமா சொல்லிட்டாங்க. இந்த விஷயம் எனக்கும் தெரிஞ்சுது, நாங்க சரி பண்ணி கொடுத்தோம். ஆனா இசட் அப்படிங்கிற நபரோட நபர் மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளவே இல்லை. அவரே எந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி பூட்டி இருந்த வால்வை கண்டுபிடிச்சி திறந்து பைப்பை பயன்படுத்திக்கிட்டாரு. இந்த மாதிரி தனக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, இந்த மாதிரி யாரு தனக்கு சின்னதா ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, இல்ல பெருசா ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, தானே சிந்திச்சு அதற்கான தீர்வை கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் வெற்றியாளராக முடியும். இப்போ அவர் சொல்றாரு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, நான் ஏன் இசட் அப்படிங்கிற நபரை தேர்ந்தெடுத்தேன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா? நீங்க ரெண்டு பேரும் உங்களை மாத்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
முதல்ல அதை எல்லாத்தையும் மாற்றிட்டு வாங்க, அப்புறமா வெற்றியாளர் ஆவது எப்படி அப்படிங்கிற இந்த பயிற்சியில கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சாரு அந்த பேச்சாளர். இப்படிதாங்க நாமளும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த சாதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுவோம். ஆனா அந்த நல்ல விஷயத்த சாதிக்கிறதுக்காக நாம எப்படி நம்மளை மாத்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம எந்த முயற்சியுமே எடுக்க மாட்டோம். வாழ்க்கையில நாம ச முன்னேறணும், வாழ்க்கையில நாம முன்னேறணும் அப்படின்னா நாம சாதிக்க வேண்டிய, நாம செய்ய வேண்டிய ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தான் இருக்கு. ஒண்ணு தனி மனித ஒழுக்கம். இரண்டாவது வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் போது அதை நாமளே எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது. என்னைக்கு நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை நாமளே சிந்திச்சு சரி பண்றோமோ அன்னைக்கு தான் நம்மளோட வாழ்க்கை வெற்றியான பாதையாக அமையும், வெற்றிக்கான பாதையில பயணிக்கும் அப்படிங்கிறத இந்த கதை உங்களுக்கு அழகா சொல்லி தந்திருக்கோன்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்புனீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.